20 பேர் இருந்தால் 20 பேரோட ஹாபியும் அப்படிதான் வரும், சரிங்களா? ஸோ நம்மகிட்ட ஒரு ஆரோக்கியமான பொழுதுபோக்குக்கும், இன்னைக்கு நான் ஒரு ட்ரெயினில் போகிறேன், ராத்திரி ஒரு 2 மணிக்கு நம்ம சரி ரெஸ்ட் ரூம் போகலான்னு இறங்கும்போது இந்த சின்ன பசங்க, ஒரு வயசு பசங்கள்லாம் பார்த்தா படத்தை வந்து இப்படியே இந்த மொபைலை, அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு விரல் கிருஷ்ணாராமங்கலம் அந்த மாதிரி இப்படி தான் மொபைல் இருக்கு, ஷார்ட்ஸ் மாதிரி இப்படியே ஓடிட்டு இந்த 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 மோஷன்லேயே தான் போகுது வாழ்க்கை, எதுக்கோ ஓடுது.
ஒரு நிமிஷம், வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா? ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு, கொஞ்சம் வீடியோ வீடியோ பண்ணுங்க. ஒருத்தர் வராரு, பார்த்துட்டு வரேன்.
ஒரு 2 மணிக்கு தூக்கத்தை கெடுத்து பார்த்துட்டு இருக்காங்க.
இங்கே நின்று
ஸோ ஹாபிக்கும் அடிக்ஷனுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியல, சரிங்களா? ஒரு அடிக்ஷனுங்கிறது ஒரு 2 மணி நேரம் ஒரு படக்கதை எடுத்து 2000 எபிசோட் பண்ணி அதை 2000 நாளும் உட்காந்து பார்க்குற மக்கள் வந்து ஒரு அடிக்ட்டு, அவங்க வந்து ஒரு போதை, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது மனநோயாளிகள் மாதிரி ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லுவோம்.
ரன் ஆயிட்டு தானே இருக்கு. ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு. அப்படி இங்கே நின்னுக்கோங்க.
ஒண்ணுமே இருக்காது கதையில. நீங்க 2000 எபிசோடு ஓடி முடிஞ்சா ஒரு குடும்பத்துல 4 பேர் கல்யாணம் ஆகி அவங்க குழந்தைக்கு பிறந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகி முடிஞ்சிருக்கு, அவ்வளவுதான், சரிங்களா? ஸோ அது ஒரு 2 மணி நேரத்துலேயே படமா எடுத்திருப்பாங்க, நம்ம 2000 நாள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடிக்ஷனுக்கும் ஹாபிக்கும் வித்தியாசம் தெரியணும். ஸோ நமக்கு அந்த அடிக்ஷன்ல தான் நம்ம போகிறோமே தவிர ஹாபி அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணி வர்றதில்லை. ஸோ அப்போ கார்டனிங்கிறது ஒரு பெஸ்ட் ஹாபிங்கிறது முதல் ரீசன், சரிங்களா? ரெண்டாவது, கார்டனிங்ல ஏதாவது ஒரு ஓடையிலேருந்து தோண்டி அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களை படுத்தி பைக்கில் கூட்டிட்டு போய் அந்த மூடையை தூக்கிட்டு வந்து, ஸோ இப்படிலாம் நிறைய பண்ணிட்டு இருப்போம். ஸோ அப்போ நமக்கு ஒரு மாடி தோட்டம்னா நம்ம சொல்ல வேணாம், அவ்வளோ வேலைகள் இருக்கும், ஓடிக்கிட்டே இருப்போம், ரைட்டுங்களா? ஸோ மாடி தோட்டம்ங்கிற ஒரு பொழுதுபோக்கு வந்து நமக்கு ஃபிசிக்கலாக ஒரு ஒர்க்கை கொடுக்குது. ஃபிசிக்கலாக ஒர்க் இப்போ த்ரெட்மில் ஓடுற மாதிரி இல்லை, தகட தகட தகடன்னு ஓட வேண்டியது இல்லை, நம்ம பாடு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஆனால் உடம்பு நல்லா இருக்கு, சரிங்களா? என்ன அவ்வளோ தொப்பை இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட உடம்பு அதுதான், சரிங்களா? ஸோ அது ஒன்று. அப்புறம் வேற என்ன கார்டனிங்ல நமக்கு கிடைக்கிறது? சந்தோஷம் கிடைக்குது.
சந்தோஷம்.
அதான் நம்ம பேஷன்ஸ் பேசணும் இல்லைங்களா? இது நான் எங்கள் பெட்டை கொஞ்சம் பார்த்துக்கிறேன்.
இப்போ சண்டேல வீட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கோம்ல, ஃப்ரெண்ட்ஸ்
பேசுறது ஓகே. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை மிருகங்கள் பறவைகள்ல மனிதன் மட்டும்தான் பேசுவான், ரைட்டா?
பேசுகிறோம்.
Communicate, we communicate a lot between each other அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம விட்ட அந்த காலத்தெல்லாம் பாட்டிங்கெல்லாம் கதை சொல்லுவாங்க, உட்காந்து கேட்போம். ஈவினிங் ஆனால் பெருசுங்கெல்லாம் வட்டம் போட்டு உட்காந்துட்டு ஒரே கதையாக ஓடிட்டு இருக்கோம். பக்கத்து வீட்டுக்காரன் கிட்ட பேசுவேன், இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பேர் கூட தெரிய மாட்டேங்குது. அது மாதிரி ஒரு 4 நண்பர்கள் ஒரு டீ கடையில் சந்திச்சா பேசுறதுக்கே இல்லை. ஏன்னா காலையில் பல்லு விளக்குறதுமே வாட்ஸ்அப் போயிட்டே இருக்கு, ஸ்டேட்டஸ் போட்டே இருக்காங்க. ஸோ பேசுறதுக்கே ஒரு அப்புறம் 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 எத்தனை தான் அப்புறம் போடுவீங்க அப்படின்னா, அப்புறம் 4 பேர் கையிலையும் மொபைல் இருக்கு, ஷேர் பண்ணிக்கிறாங்க. எனக்கு இது ஃபார்வர்டு வந்துச்சு, அது ஃபார்வர்டு வந்துச்சு. ஆனால் நானும் உழவாரானந்தோ இல்லை நானும் திருமுடி அண்ணாவோ அதில் உட்காந்தோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக பேசுவோம். சரியா? நீங்களும் அதே மாதிரி தான். அந்த செடி சரியா வரல, இந்த செடி சரியா வரல, அது அவ்வளோ விளைச்சல் வந்தது, இது இவ்வளோ விளைச்சல் வந்தது, அதுக்கு ஒரு எண்டே கிடையாது. நாள் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த பேச்சு சக மனிதன் கிட்ட உள்ள சாதாரண பேச்சு கூட தொலைஞ்சு போன ஒரு காலம் இது. ஆனால் என்ன காரணம் அப்படின்னா பேசுறதுக்கு விஷயங்கள் கிடையாது, விஷயங்களே யார்கிட்டயுமே இல்லை. சரியா? இப்போ நான் ஒரு ஆள்கிட்ட பேசுறேன் அப்படின்னா என்ன பேசுறது, ஏதாவது ஒரு டாபிக் இருக்கணும் இல்லைங்களா? அந்த ஒரு டாபிக் ஒரு புத்தகம் படிப்போம், புத்தகத்தை பேசுவாங்க, எழுத்தாளர் பற்றி பேசுவாங்க. இப்போ எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம எல்லாம் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா நமக்கு டைம் தான் கிடையாது, விட்டா பேசிக்கிட்டே இருப்போம், ஃபுல்லாக பேசிகிட்டு இருப்போம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு கொடுப்பினை நமக்கு கிடைச்சிருக்கிறது கார்டனிங்கிற ஒரு விஷயத்தின் மூலமாக தான். சரியா? ஸோ அது வந்து
கார்டனிங்ல இன்னொன்னு வந்து ஆச்சரியங்கள் தினம் தினம் உங்க கார்டன்ல ஏதாவது ஒரு ஆச்சரியம்
இயற்கை.
சர்ப்ரைஸ்ன்றது ஆச்சரியம், அது எல்லாருக்குமே கிடைச்சிருக்கும். அவங்க அவங்க தோட்டத்துல ஏதாவது ஒரு குருவி வந்து உட்கார்ந்துருக்கா, ஒரு பார்க்காத ஒரு பழம் ஒண்ணு அன்னைக்கு இருக்கலாம், இல்ல பார்க்காத ஒரு பூ அன்னைக்கு இருக்கலாம், பார்க்காத ஒரு செடி ஒண்ணு தானா முளைச்சிருக்கலாம்.
கரெக்ட்.
ஒரு முக்கியமான ஆச்சரியம் எல்லாருக்குமே இருக்கும். மேபி அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஒரு முக்கியமான விஷயம் கார்டனிங்.
கரெக்ட். அப்புறம் இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க சொன்னது வந்து நமக்கு இயற்கை கொடுக்குற ஆச்சரியங்கள் தினமும். ரைட்டா? நம்ம கார்டனிங் போகிறோம், இந்த செடி தேரவே தேராது நினைச்சிருப்போம், அது அன்னைக்கு டபார்னு ஒரு பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கும், அது சந்தோஷம். சரிங்களா? ஸோ அப்புறம் ரொம்ப நாள் ஒரு விதையை போட்டு ரொம்ப நாள் காத்திருப்போம், அது முளைக்கவே செய்யாது. திடீர்னு ஊருக்கு போயிட்டு வந்திருப்போம், அது முளைச்சி வளர்ந்து நின்றுட்டு இருக்கும். அப்புறம் எங்கேயாவது 2 வாரமாக அப்படி கண்டுக்காமலே இருந்திருப்போம், அது தானாக காய்ச்சி கிடக்கும். இப்படி ஆச்சரியங்கள் கொடுக்குற ஒரு விஷயம் கார்டனிங். ரொம்ப முக்கியமாக நமக்கு இயற்கை மீது ஒரு ஈடுபாட்டை, ஒரு அன்பை கொண்டு வர்றது கார்டனிங் தான். இப்போ ஒரு தோட்டம் வச்சுருக்கோம், ஒரு குருவி வந்து கூடு கட்டும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம ஒரு தண்ணி வைக்க ஆரம்பிப்போம். தண்ணி வைக்க ஆரம்பிக்கும் போது கூட 2 குருவிகள் வருது. அப்போ நம்ம தெனை வைக்க ஆரம்பிக்கிறோம். அப்போது அப்படியே ஒரு அணில்கள் வர ஆரம்பிக்கு, சூரியகாந்தி விதை அப்படி. அப்புறம் ஒரு தருநாயை பார்க்கும்போது சரி அதுவும் ஒரு விலங்கு தானே அப்படிங்கிற ஒரு பாசம் வரும் இல்லைங்களா? தெருநாய்கள் படுற பாடு ரொம்ப பாவம், அது வேற டாபிக். பட் மக்கள் அந்த ஒரு ஒரு சக மனுஷன் மேலே அன்பு இல்லை, ஆனால் ஒரு நாயாகட்டும் ஒரு குருவியாகட்டும் எதையுமே பார்க்கறதுக்கு கூட மக்களுக்கு நேரம் கிடையாது. ஒரு குருவியை ரசிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ஒரு காக்காவை உட்காந்து, நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், நான் தோட்டத்துக்கு போகும்போதெல்லாம் நான் போய் பைக்கு சத்தம் விட்டோம்னா அங்கே ஊரில் ஊர் நாய் தான், தெரு நாய் கிடையாது. ஒரு 4 நாய் ஓடி வந்துடும் பிஸ்கட் வாங்குறதுக்கு. ஓகேங்களா? ஸோ நான் பிஸ்கட் டெய்லி தோட்டத்துக்கு, நான் என்னோட கனவு தோட்டத்துக்கு போகும்போதெல்லாம் ஒரு 4 நாய் ஓடி வரும். டெய்லி கரெக்டாக பிஸ்கட் கொடுப்பேன். அதை பார்த்துட்டு ஒரு 2 காக்காவும் வரும். ஸோ காக்காவுக்கு நான் கொஞ்சம் அதுக்கும் பிஸ்கட் தான். ஸோ பிஸ்கட் நொறுக்கி அந்த கல் தூணில் வச்சுட்டா சாப்பிடும். அப்புறம் கொஞ்ச நாள்ல என்னாச்சுன்னா, நான் என் தோட்டம் பார்த்துருப்பீங்க, நல்லா நீளமாக இருக்கும், அகலம் கம்மி, நல்லா நீளமாக இருக்கும். ஸோ நான் தோட்டத்தோட கடைசியில் எங்கேயாட்டும் வந்துட்டு காக்கா அன்னைக்கு வந்திருக்காது. நான் கடைசியில் போயிட்டு மம்பட்டியை வச்சு ஏதாட்டு களை எடுத்துட்டு இருக்கேன்னா அந்த 2 காக்காவும் அங்கே மரத்தில் வந்துட்டு கூப்பிடும், ஏய் வந்து பிஸ்கட்டை கொடுத்த வேலையை பாடுறா அப்படின்னு கூப்பிடும். உண்மையில நின்று கத்தும். நான் எந்திரிச்சு இப்படி நடந்து போயிட்டு சரி வா அப்படின்னா சைங்கன்னு போயிட்டு அங்கே முன்னாடி இருக்க மோட்டர் ரூம் பக்கத்தில் உட்காந்து வெயிட் பண்ணுவோம். நான் போயிட்டு பிஸ்கட் வச்சா வரும் ஒரு காக்கா. சரிங்களா? ஸோ காக்காவை ரசிக்க ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? சொல்ல போனால் அந்த பாம்பை கூட நான்லாம் பார்த்தா அப்படியே போனால் கோடியா என்ன பகட்ட பகல்ல வாக்கிங் போயிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு உயிர்கள் மீதும் ஒரு பரிவை, ஒரு அன்பை உருவாக்குறது கார்டனிங் மட்டும்தான், எந்த ஹாபியும் கிடையாது. இன்னொரு விஷயம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம பண்ற ஒரு விஷயம் கார்டனிங். இப்போ ஒரு பெயிண்டிங் பண்றாங்கங்கும்போது அதுல ஒரு 10 மணி நேரம் நம்மளை மறந்து அதை பண்ணிட்டு இருப்பாங்க. அது முடிச்சோடனே நான் அந்த பெயிண்டிங் 10 லட்ச ரூபாய்க்கு விற்க போறது இல்லை, ஆனா ஒரு 2 பேர் பார்த்து பாராட்டுவாங்க அதை, அதுல ஒரு சந்தோஷம். அதே மாதிரி தான் நம்ம கத்திரிக்காய் வளர்க்க ஆரம்பிச்ச உடனே கூட கூடையா கத்திரிக்காய் பறிக்க போறது இல்லை. இப்போ நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உழைப்பு இருக்கு, ஒரு ஜேர்னி இருக்கு இல்லைங்களா? இப்போ நானும் மெதுவாக அவங்க பார்த்துருப்பீங்க, நம்ம மெது மெதுவாக நம்ம கிட்ட வரும். அது மாதிரி தான். ஸோ அந்த பொறுமை இருக்கும்போது நமக்கு ஒரு 2 கத்திரிக்காய் பறிச்சாலும் வர்ற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. சரிங்களா? அது கார்டனிங் மட்டும்தான் நமக்கு கொடுக்குது. சரிங்களா? ஸோ கார்டன் என்னோட இந்த இவ்வளவு சொன்னதோட ஒரே காரணம் என்னன்னா, இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, ஒரு கார்டனிங் மேல ஒரு ஈர்ப்பு இருக்குது, இயற்கை மேல ஒரு ஈர்ப்புக்கு ஒரு தேடுதல் இருக்கு. சிறகு அவரை வளர்க்கலாமா, ஏர் பொட்டேட்டோ வளர்க்குறோமா, ஏர் பொட்டேட்டோல பிங்க் கலர்ல இருக்கா, பர்பிள் கலர்ல இருக்கா, நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனா நமக்கு பேரலா இன்னொரு ட்ராக்ல நம்ம ஃபினான்ஷியலா நம்மளோட ப்ரெஷர் இருக்கும், வேலை சம்பந்தமான ப்ரெஷர் இருக்கு, குடும்பம் சம்பந்தமான ப்ரெஷர் இருக்கு. அதை தாண்டி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் இப்போ எனக்கும் அதே தான் இருக்கு. நான் ஃப்ரீயாக இல்லை, நானும் ஒரு சாஃப்ட்வேர்ல இருக்கேன். என் கண்ணை பார்த்தாலே தெரியும், ஒரு 2 நாளாக சரியாக தூக்கம் வராது, 3 நாள் ஸோ தூக்கம்லாம் ராத்திரி 11 மணி ஆயிரும் தூங்குறதுக்கு. இருந்தாலும் காலையில் தோட்டத்துக்கு போகிறோம், வேலை செய்கிறோம்.
ஸோ ஏதாவது ஒரு கட்டத்தில் நமக்கு ஒரு அலுப்பு தட்டக்கூடாது. அப்படின்னா என்னடா இதை போட்ட அப்படின்னா நம்ம மறுபடி அந்த சாதாரண மக்கள் ஓடின ஒரு தடத்தில் ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ எப்போவுமே நம்மளால் ரொம்ப பெரிய ஸ்டெப்பாக வைக்காதீங்க. மெதுவாக நம்ம ஸ்பீடுக்கு நீங்கள் என்ன கம்பேர் பண்ணக்கூடாது, நான் உங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. மெதுவாக நம்ம அது ஃபினான்ஷியலாகவும் சரி, நமக்கு இருக்க டைமை பொறுத்து மெதுவாக போங்க. எப்போவுமே பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த வருஷமும் இதே மாதிரி பண்ணால் நீங்கள் எல்லாரும் வரணும் இங்கே. அந்த அளவுக்கு எப்போவுமே ஒரு ஆர்வத்தோட கொண்டு போங்க. நன்றி, வணக்கம்.
இன்னொன்று வந்து ஒரு முக்கியமானது இருக்கு. இவருடைய கனவு தோட்டம் வந்து நம்ம ஒரு அளவு தான் பார்த்துருக்கோம். அதாவது ஒரு சின்னதுன்றது ஒரு அவருடைய கான்செப்ட். எனக்கு ஒரு அரை ஏக்கர் வேணும், அந்த ஒரு ஏக்கர் வேணுன்றது அவருடைய மைண்ட் தாட்லேயே ஓடி இருந்தது. முத முத அவருடைய கனவு தோட்டத்துக்கு போகும்போது முத ஆளாக நானாக தான் இருந்தேன், சரிங்களா? அப்பவும் பார்த்தா அப்போ பின்னாடி வந்து ஒரு சின்ன வீடு மாதிரி இருந்தது. அதை வந்து ஒரு பச்சை வலை போட்டு மூடி இருந்தார். அது வேற ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்தது. முத முத தகவல் சொன்னவர் எனக்கு இவர் தான். அந்த வீடை நான் வாங்கிட்டேன்னா இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன், அட்வான்ஸ் இவ்வளோ நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்ட்டு மொதல் தகவல் சொன்னது. அதுக்கு பிறகுதான் ஒரு மாதம் பிறகுதான் வந்து யூடியூப்ல கொடுத்தாரு, நான் பின்னாடி இடம் வாங்கியிருக்கிறேன் கொண்டிருக்கிறேன்றது. அது முன்னே தான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி அந்த தோட்டத்தில் போயிட்டாருன்னா அது ஒரு குழந்தை, அது சின்ன குழந்தை. இப்போ கடைசியில் சமயத்தில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த ஏரோப்போட்டை என்னென்ன கூத்து பண்ணார் பார்த்தீங்க இல்லையா? படுத்துக்கிட்டோம் உட்காந்துக்கிட்டோம். நம்மளால கொஞ்சம் அழுக்குப்படும்னு சொல்லுவோம் மாடி தோட்டத்தில் போனோம்னா. அதை பொருள்படுத்தவே இல்லை மனுஷன். இந்த டைரக்ஷனில் ஒன்றா அந்த டைரக்ஷனில் ஒன்றுன்னு எடுத்தா இருப்பாருங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியத்துக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி, சரிங்களா? அது வந்து எல்லாருக்கும் தெரியறதுக்கு தான் அவர் அந்த ஒரு இது பண்ண கான்செப்ட்.
என்ன எல்லாரும் அட்டனன்ஸ் போடுறாங்களா? எல்லாருமே போடுறாங்களா?
அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு விதமாக தான் இருக்கும் அவருக்கு, சரிங்களா? அப்புறமே வந்து.